வலிகள் நிறைந்த வாழ்க்கை, வழுக்கள் நிறைந்த வாழ்க்கை, புதிர்கள் நிறைந்த வாழ்க்கை, புதுமைக்கு ஏங்கும் வாழ்க்கை, மரணம் நோக்கும் வாழ்க்கை, மமதை தாக்கும் வாழ்க்கை, மனதை மாய்க்கும் வாழ்க்கை, மனித பூமி வாழ்க்கை, பணமே ஆளும் வாழ்க்கை, பகட்டே நாளும் வாழ்க்கை, பதவி சுகமே வாழ்க்கை, பேதம் மிகவே வாழ்க்கை, எதிர்மறை ஓங்கும் வாழ்க்கை, இறை மறை நீங்கும் வாழ்க்கை, கலங்கரை நம்பிக்கை ஒன்றே, கலங்கரை நம்பிக்கை ஒன்றே, தளரா குணக்கலை நன்றே. வலிகள் நிறைந்த வாழ்க்கை, வழுக்கள் நிறைந்த வாழ்க்கை, புதிர்கள் நிறைந்த வாழ்க்கை, புதுமைக்கு ஏங்கும் வாழ்க்கை, மரணம் நோக்கும் வாழ்க்கை, மமதை தாக்கும் வாழ்க்கை, மனதை மாய்க்கும் வாழ்க்கை, மனித பூமி வாழ்க்கை, பணமே ஆளும் வாழ்க்கை, பகட்டே நாளும் வாழ்க்கை, பதவி சுகமே வாழ்க்கை, பேதம் மிகவே வாழ்க்கை, எதிர்மறை ஓங்கும் வாழ்க்கை, இறை மறை நீங்கும் வாழ்க்கை, கலங்கரை நம்பிக்கை ஒன்றே, கலங்கரை நம்பிக்கை ஒன்றே, தளரா குணக்கலை நன்றே.